இருபத்தி ஒன்று பதினொன்று ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சுக்கான டியர் ஒரு மணிக்கான ஒரு கணிப்பு தான் பார்க்க போகிறோம். சேம் பேட்டர்னில் தான் இன்றைக்குமே நம்பரை கொண்டு வந்துக்கிறோம். ஏன்னா நம்ம ஸ்ட்ரெயிட் நம்பராக வைக்கக்குள்ள இந்த ஏழு எடுத்து ஏ போர்டு கொண்டு வரக்குள்ள இந்த அறுபத்தி நாலு நான் ஆல் போர்டு வரும்னு சொல்லி கொடுத்துருந்தேன். ஆனால் இந்த பேட்டர்னில் வைக்கல. அதுக்கு அடுத்த நாள் பாருங்கள், சி போர்டு நம்பர் பவரில் கொண்டு வந்திருப்பான். சி போர்டு நம்பரு ஏ போர்டுக்கு பவரில் கொண்டு வந்திருப்பான். மேலே இருக்கிற எழுபத்தாறு ஆல் போர்டு வரணும். முந்நூற்றி எழுபத்தாறுன்னு இருக்குது. ஏ போர்டு பவரில் மூணுக்கு பவர் எட்டுன்னு கொண்டு வரக்குள்ள ஆல் போர்டுக்கு எழுபத்தாறு வரணும். அதை ஒரு நம்பர் பவர் வச்சு இருபத்தாறுன்னு கொண்டு வந்துக்கிறான் பாருங்கள். ஸோ அதுக்கு முன்னாடி இந்த ஏழை வச்சு எடுத்தோம், அது மிஸ் ஆயிடுச்சு. சரி, இப்போ வாங்க, நாளைக்கு வந்து பார்த்திங்கன்னா இந்த எழுநூற்றி அறுபத்தி நாலு ஏழு ஏ போர்டு வந்திருக்குன்னா ஆறு ஒன்று வந்திருக்குதுன்னா அடுத்தது ஆல் போர்டுக்கு நாலு வந்திருக்கணும் இன்றைக்கி. ஸோ அந்த ஏழு எழுநூற்றி அறுபத்தி நாலுங்கிற நம்பர் காமிக்கணும். ஸோ இன்றைக்கி பார்த்திங்கன்னா நாலு வரணும், வரல. நாளைக்கு வந்து அந்த நாலாம் நம்பர் வந்துச்சுன்னா எப்படி இறங்க வாய்ப்பு இருக்குன்னா வீக்லி சார்ட்டில் தான் அதுக்கான பேட்டர்னே இருக்குது. இப்போ ஏ போர்டு வந்து காமனாக நம்ம ஏ போர்டு ரெண்டு வச்சுக்கிறோம். ஏசி இருபத்தி ஏழுக்கு இருபத்தி ஏழு, ஏசி இருபத்தி ஏழு, ஏசி இருபத்தி ஏழுனா மேலே இருக்கிற ஏசி நாற்பத்தி ஏழு போன வாரம் வந்திருக்கணும், வரல. நாற்பத்தி ஏழு வந்திருக்கணும், வரல. இப்போ ஏ போர்டு காமனாக வச்சுக்கிறோம். இந்த இரநூத்தி நாற்பத்தஞ்சு. ஸோ ஏ போர்டு ரெண்டுக்கு ரெண்டு நிறுத்திட்டாலே மேலே இருக்கிற நாற்பத்தஞ்சு ஆல் போர்டு நாற்பத்தஞ்சுன்னு வந்திருக்கணும், வரல. இதே பேட்டர்ன் பிரகாரம் இதுக்கு முன்னாடி வந்த நம்பர் கூட பாருங்கள், கரெக்டாக ஒரு வாரம் தள்ளி தான் வச்சுருப்போம். ஸோ முந்நூற்றி ஐம்பத்தி ஆறுன்னு இருக்குது. முந்நூற்றி ஐம்பத்தாறு மூணை நிறுத்திக்கிட்டோம். அடுத்த ரிசல்ட்டுக்கு வந்து பார்த்திங்கன்னா ஐம்பத்தாறுன்னு வந்திருக்கணும். ஏபிஓ பிசிஓ ஐம்பத்தாறுன்னு வந்திருக்கணும். முந்நூற்றி ஐம்பத்தாறு. ஏ போர்டு மூணை நிறுத்தி க்ளூ நம்பர் கொடுத்துட்டா மேலே வந்து ஐம்பத்தாறு இருக்குது. அந்த ஐம்பத்தாறு வந்து ஒரு வாரம் தள்ளி கரெக்டாக ஐம்பத்தாறுன்னு கொண்டு வந்திருப்போம். ஸோ இதுதான் பேட்டர்ன். அப்படி பார்க்கல இரநூத்தி நாற்பத்தஞ்சுன்னு இருக்குது. இரநூத்தி நாற்பத்தஞ்சுலேருந்து ரெண்டை நிறுத்திக்கிட்டான் க்ளூ நம்பர். மேலே இருக்கிற நாற்பத்தஞ்சு ஏபிக்கு வந்திருக்கணும், வராதனால நாளைக்கு வந்து ஸ்ட்ராங்காகவே நாற்பத்தஞ்சுங்கிற நம்பர் கொண்டு வர வாய்ப்பு இருக்குது. ஸோ அது இல்லாமல் ஏ போர்டு ஒன்று, இதுக்கு முன்னாடி ஏ போர்டு ரெண்டு வந்து வந்திருக்குது பார்த்தீங்களா. சி போர்டில் இருக்கிற ரெண்டு எங்கே இருக்குதுன்னு பார்த்தீங்கன்னா சி போர்டில் ரெண்டுங்க இருக்குது. ரெண்டுக்கு மேலே பதினாறுன்னு இருக்குங்களா? இந்த பதினாறு வந்து அடுத்த நாள் பிசிக்கு வரணும். கரெக்டாகவே பதினாறு வந்து கொண்டு வந்து வச்சுருப்போம். சேம் பேட்டர்ன் படி பார்த்தீங்கன்னா ஒன்று சி போர்டில் ஒன்று, ஒன்றுக்கும் மேலே வந்து பார்த்திங்கன்னா தொண்ணூற்றி அஞ்சு. அந்த தொண்ணூற்றஞ்சுங்கிற நம்பர் நாளைக்கு பிசிக்கு வரணும். ஸோ இந்த கிராஸ்லேயுமே வந்து பார்த்திங்கன்னா தொண்ணூத்தஞ்சு ஐம்பத்தி ஒம்போதுன்னு வந்திருக்கு. ஸோ இதுக்கு மே இதுக்கு முன்னாடி வந்து பாருங்கள், தொண்ணூறில் ஆரம்பிச்சிருப்போம். தொண்ணூறு ஏசி தொண்ணூறு, மறுபடியும் பார்த்திங்கன்னா பிசி தொண்ணூறு, கரெக்டாக அதை பவர்னு வச்சு ஐம்பத்தி ஒம்பது, ஒரு நம்பருக்கு பவர் வச்சு தொண்ணூறு தொண்ணூறு முடிக்கக்குள்ளே பவர்னு முடிச்சிருப்போம். சேம் பேட்டர்ன் படி பார்த்திங்கன்னா தொண்ணூத்தஞ்சு ஐம்பத்தி ஒம்பது. அப்போ இதுக்கு ஒரு நம்பர் பவர் வச்சால் ஒம்பது நம்பருக்கு பவர் வைக்க வாய்ப்பு இருக்குது. ஏன்னா அங்கே மேலே நம்மளுக்கு நாற்பத்தஞ்சு வரணும். நாற்பத்தஞ்சு ஐம்பத்தி நாலு ஸ்ட்ராங்காகவே இருக்குது. ஸோ அது போக சி போர்டு நம்ம காமனாக வச்சுக்கிட்டோமா வச்சுங்களேன். சி போர்டு தொள்ளாயிரத்தி எழுபத்தி ஏழுலேருந்து ஏழை நிறுத்திக்கிட்டோம். ஏழை நிறுத்திட்டா இந்த தொண்ணூற்றி ஏழுக்கு தொண்ணூற்றி ஏழு ஆல் போர்டு தொண்ணூற்றி ஏழு வரணும். இதை பவர் வச்சா நாற்பத்தி ஏழு. ஏன்னா போன வாரமே நாற்பத்தி ஏழு பெண்டிங்கில் இருக்குது. அப்படி வந்துச்சுனால் நானூற்றி ஐம்பத்தி ஏழு அல்லது ஐநூற்றி நாற்பத்தி ஏழுங்கிற மாதிரி கொண்டு வரதுக்கு அதிகபட்சம் சான்ஸ் இருக்குது. ஒருவேளை இந்த இரநூத்தி நாற்பத்தஞ்சிலேருந்து ரெண்டை நிறுத்தி குழு நம்பர் கொடுத்துக்கிறான். மேலே இருக்கிற நாற்பத்தஞ்சுக்கு ஃபுல் பவர் வச்சா தொண்ணூறுங்கிற நம்பர் ஒன்று ஏபிசியில் வரதுக்கான வாய்ப்பு அதிகமாகவே இருக்குது. ஏன்னா எதுக்கு பவர் வைப்பான்னு நம்ம கரெக்டாக சொல்ல முடியாது இல்லைங்களா. அந்த கிராஸில் தொண்ணூத்தஞ்சு ஐம்பத்தி ஒம்பது. ஸோ அதில் வந்து ஒரு நம்பர் பவர் வச்சு எடுத்துகிட்டு வரணும். அப்படி பார்க்கல மெயினான கான்செப்ட் என்னென்னா நாற்பத்தஞ்சு ஐம்பத்தி நாலு ஸ்ட்ராங்காகவே இருக்குது. ஸோ அதை பவர் வச்சு வேணுன்னா மேபி கொண்டு வரதுக்கு ஒரு வாய்ப்பு இருக்குது. இன்றைக்கி வந்து பிசி நம்பரை ஜீரோ இருக்குது அறுபதுன்னு வச்சுருப்போம். பிசி நம்பரை நிறுத்தக்குள்ள மேலே இருக்கிற நம்பர் வந்து பார்த்திங்கன்னா பிசியோ இல்லை ஏபியோ ஒரு நம்பரை பவர் வச்சு எடுத்துகிட்டு வரணும். ஏன்னா ஸ்ட்ரெயிட்டாக திருப்பி இருக்கிறோம், இதை பவர் வச்சு எடுத்துகிட்டு வரணும். ஸோ சி போர்ட்லேருந்து சி போர்ட்லேருந்து பி போர்டுக்கு ஆறு வந்தாலுமே அதே கான்செப்ட் தான். ஏ போர்டுக்கு வந்தாலும் ஆறு வந்தாலும் பி போர்டுக்கு ஆறு வந்தாலும் மேலே இருக்கிற அந்த முப்பத்தேழு எடுக்கணும். இன்றைக்கி வந்து இரநூத்தி அறுபதுன்னு வந்திருக்குங்களா? இரநூத்தி அறுபது போன மாதத்தில் வந்து பார்த்திங்கன்னா இந்த இரநூத்தி அறுபது வந்து கீழேருந்து மேலே பார்த்திங்கன்னா இரநூத்தி அறுபது அறுபது இரநூத்தி அறுபதுன்னு எடுத்துகிட்டு வந்திருப்போம். இதுக்கு முன்னாடி இந்த மாதிரி பேட்டர்ன் வரக்குள்ள இங்கே எட்நூற்றி எழுபத்தி நாலு, இந்த எட்நூற்றி எழுபத்தி நாலு ஸ்ட்ரெயிட்டாகவே வந்திருக்கும் எட்நூற்றி எழுபத்தி நாலுன்னு. இது பக்கத்தில் உள்ள போர்டு எடுக்கணும். அதை எடுக்கக்குள்ளே என்ன பண்ணிட்டான்னா அந்த அஞ்சு நம்பருக்குமே இந்த உள் நம்பரில் வந்துருக்குது பாருங்கள், பாக்ஸில் வந்த மாதிரி கணக்கு மேட்ச் ஆகுது. அதனால இதை எடுக்கலை. அதுக்கு முன்னாடி வந்து பார்த்திங்கன்னா நூற்றி ஒன்று, ஸோ நூற்றி ஒன்று, இதுக்கு பக்கத்தில் உள்ள பார்த்திங்கன்னா நானூற்றி அறுபத்தி ஒம்பது. இதிலேருந்து ரெண்டு நம்பர் இங்கே வந்திருக்கும். ஸோ அதுக்கப்புறம் எங்கே செட் ஆகுதுன்னு பார்த்தீங்கன்னா பிசியில் வந்து சாரி சி போர்டில் வந்து எழுநூற்றி அறுபதுன்னு இருக்கும். கீழே கீழேருந்து மேலே பார்த்தீங்கன்னா எழுநூற்றி அறுபது. இந்த எழுநூற்றி அறுபதை வந்து ஸ்ட்ரைட்டாகவே எடுத்துகிட்டு வந்திருக்கோம். பார்த்திங்கன்னா எழுநூற்றி அறுபது. இப்போ அதுக்கும் பக்கத்தில் உள்ள பி போர்டு நம்பர் பார்த்தீங்கன்னா மேலேருந்து கீழே பார்த்தீங்கன்னா இரநூத்தி பத்து. ஸோ இந்த இரநூத்தி பத்தை வந்து அடுத்த மாதம் கிராஸ் ஆகக்குள்ள அந்த இரநூத்தி பத்து ஆனால் ஸ்ட்ரெயிட்டாகவே வந்திருக்கணும். அதை தான் இன்றைக்கி பவர் வச்சு இரநூத்தி அறுபதுன்னு கொண்டு வந்துட்டான். ஸோ இதில் வந்து இதே போர்டில் வந்து இந்த எண்டில் எடுக்கிறதுக்கு இந்த ஐநூற்றி பதினாலுன்னு இருக்குது. இந்த ஐநூற்றி பதினாலு நாளைக்கு சி போர்டு நாலு வந்துச்சுன்னா எப்பயுமே ஒரு நம்பரை எடுக்கிறான்னா அந்த சி போர்டு நம்பரை வச்சு தான் எடுப்போம். சி போர்டில் என்ன நம்பர் இருக்குதுன்னு பார்த்தீங்கன்னா இதுக்கு முன்னாடி ஃபஸ்ட் எடுத்தோன்னே நாலுக்கு கிராஸில் வந்து பார்த்திங்கன்னா ஐநூற்றி பதினாலு. இது ஒரு சன்ஸ் நாளைக்கு எடுக்க வாய்ப்பு இருக்குது. அதே மாதிரி இந்த ஆறுநூற்றி முப்பத்தி ஏழு ஓகேங்களா, அந்த இரநூத்தி அறுபதுக்கு மேலேருந்து கீழே பார்த்தீங்கன்னா ஆறுநூற்றி முப்பத்தி ஏழு ஒரு சிங்கிள் ஷாட் எடுக்க வாய்ப்பு அதிகமாகவே இருக்குது. ஸோ ஏபிக்கும் பிசிக்கும் வந்து பார்த்திங்கன்னா நாற்பத்தஞ்சு ஐம்பத்தி நாலு ஸ்ட்ராங்காக இருக்குது. ஃபுல் பவர் வச்சா தொண்ணூறு. ஏன்னா அந்த நாற்பத்தஞ்சுக்கு இதே மாதிரி நாற்பத்தேழு அறுபத்தி நாலு தொண்ணூத்தஞ்சு. ஏபிக்கும் பிசிக்கும் டோட்டலாக ஆறு நம்பர். த்ரீ டிஜிட்டில் நானூற்றி ஐம்பத்தேழு ஐநூற்றி நாற்பத்தேழு அறுநூற்றி முப்பத்தேழு ஐநூற்றி பதினாலு நூற்றி ஐம்பத்தி நாலு நானூற்றி ஐம்பத்தி எட்டு. ஆல் போர்டுக்கு அஞ்சு வர வாய்ப்பு இருக்குது. அந்த நாற்பத்தஞ்சுங்கிற நம்பர் வரணும், போன வாரமே வந்திருக்கணும். அதுக்கு அவுட்ரு நம்பர் வெளியில் இருக்கிற நம்பர் வந்து பார்த்திங்கன்னா அஞ்சு அஞ்சு கண்டிப்பாக வரதுக்கான வாய்ப்பு இருக்குது. ஏன்னா இன்றைக்கி பிசி நம்பரு திருப்பி இருக்கிறான்னா அதுக்கு ஃபுல் பவர் வச்சா பதினஞ்சு. ஸோ ஆல் போர்டுக்கு அஞ்சு வரதுக்கான வாய்ப்பு அதிகமாகவே இருக்குது. உங்கள் கணிப்பில் ஒத்து வந்துச்சுன்னா இதை எடுத்துக்கோங்க. நன்றி, வணக்கம்.